அனைவருக்கும் இன்று இந்த பள்ளியில ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு இங்க வருகை தந்துள்ள நம்மளுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் இந்த பள்ளியிலே ஓய்வு பெற்ற வெள்ளிமேடுப்பேட்டை எனக்கு குருவாக இருந்த ஆசிரியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அவர்கள் மற்றும் எங்களோட பணியாற்றிய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்கள், வார்டு உறுப்பினர் அவர்கள் மற்றும் என் உயிரினும் மேலான என்னை வாழ வைத்த என் கிராம பொதுமக்கள் அவர்களுக்கும், என்னை சார்ந்த என்னோட இளைஞர்களுக்கும் என்னோட நண்பர்களுக்கும் இந்த பள்ளியில் மிக சிறப்பான மாணவர்களாக இருக்கக்கூடிய இந்த மாணவர் செல்வங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலும் கொஞ்சம் அமைதியா இருங்க, ஒரு ரெண்டே வார்த்தை பேசுறேன், நிகழ்ச்சி இருக்குது. மாணவர்களாக நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கேட்கல, இன்னும் கேட்கவே இல்லை எனக்கு. நன்றி. அடுத்து இந்த கூட்டத்தை பார்க்கும்போது சித்திரா மாசம் திருவிழாவும் வைகாசி மாசம் திருவிழா கூட்டம் போலக்குது எங்க ஊர்ல. கை தட்டணும், சில விஷயம் சொன்னா கை தட்டணும். நான் ஏன் சித்திரை மாசம் திருவிழா வைகாசி மாசம் திருவிழான்னா புரிஞ்சுக்கணும். ஏன்னா சித்திரை மாசம் திருவிழாவும் நம்ம ஊர்ல தான், வைகாசி மாசம் திருவிழாவும் நம்ம ஊர்ல தான். நல்லா புரிஞ்சுக்க. இன்னைக்கு வந்து சில பேர் ஊர்ல மாணவராகிய நீங்கள், சில பேர் இந்த ஊர்ல ஒவ்வொரு மனிதர்களும் மக்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எல்லாருமே உதவியால இன்னைக்கு நம்ம நல்லா படிக்கிறோம். நாங்கள் படிக்கிற காலத்துல எங்களுக்கு யாருமே இல்லை, என்னோட குரு ஆசிரியர் மட்டும்தான். இப்ப சொல்ற ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னா, பாத்திரம் நழுவி பாலை கண்ட பணக்காரனுக்கு சாக்கடையில் வாழும் மனிதனுக்கு தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது. ஆனால் ஆயிரம் ஆடைகள் இருக்கும், எந்த ஆடை கட்டுறதுனே தெரியாது. ஆனா எனக்கு ஒரு ஆடை இருந்தால் போதும், மானத்தை மறைப்பேன் அப்படின்னு நான் நினைத்தவன். அப்போது எல்லாம் நான் கிழிந்த டவுசர் தான் போட்டுட்டு வருவேன். இந்த மாணவர்கள் யார் யாரு கிழிந்த டவுசர் போட்டாலும் சட்டை போட்டாலும் எல்லாருக்கும் சட்டையும் டவுசரை கொடுத்து உதவி பண்ணவர் அந்த ஆசிரியர் தான்.
இது நான் சொல்றது உண்மை, பொய் அல்ல. நீங்க நினைக்கலாம் இது உண்மையான ஒரு விஷயம். நான் வந்து பணக்காரன் இல்லை, எங்க அப்பா அம்மா பணக்காரன், நாங்களும் ஓடினதான் சாப்பாடு. அந்த சாப்பாட்டிலும் மாணவர்களாகிய நீங்கள், மக்களாகிய நீங்கள் அதில் உணவு அளிக்க வேண்டும் என்றுதான் என்னோட நோக்கமே. இன்னொரு விஷயம், இன்று மாணவர்கள் தேர்ச்சி பெறணும். இன்னைக்கு கூட சொல்றேன், ஒரு இப்போ விழுப்புரம் மாவட்டத்துக்கு போனாங்க. விழுப்புரம் மாவட்டம் போன டெப்டி படி எனக்கு ஃபோன் பண்றாங்க, தலைவரே உங்க ஊர் தாங்க நம்பர் ஒன்னு, பரிசு முதல் பரிசு உங்க ஊர் தான். அதோட சந்தோஷம் என்னங்க, அதோட சந்தோஷம் எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மாணவர்கள் உருவாக்க இருக்கிறாங்க இங்க தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள். அவர்களுக்கு நம்ம வந்து உறுதுணையா இருந்தா அதுவே போதும். இது ஏன்னு சொன்னா பழமொழி சொல்லும், எந்த பறவையும் கிளையை நம்பி உட்கார்றதில்லை. ஏன்னா கிளையா முறிஞ்சாலும் அந்த பறவைக்கு ரெக்கை இருக்கின்ற ஒரு தைரியம், அதுக்கு இருக்கிற நம்பிக்கை இந்த மாணவர்களுக்கு இருக்கணும். இருந்தா கண்டிப்பா எங்க வேணாலும் போய் உட்காரலாம், எங்க வேணாலும் எந்த ஆட்சியும் முடிச்சிடலாம், எதை வேணாலும் சாதிக்கலாம். ஏன் இதே பள்ளியில இதே பள்ளியில தலைமை ஆசிரியரா இருக்கட்டும், இதே ராஜா சார் தம் புதிய தலைமுறை அவார்டு வாங்கினாரா, அதே போல கூட உருவாக்கலாம். இந்த பள்ளியில மாணவர்களை உருவாக்கலாம். இன்று இன்று இந்த விழாவை, இது வந்து திருவிழா தான், ஆண்டு விழான்றது மாணவர்களுக்கு இது ஊரோட சார்ந்தது. இது வந்து எங்களுக்கு எல்லாம் இந்த கிராம மக்களுக்கு எல்லாமே திருவிழா தான். நல்லா சொல்லுங்க பாப்போம், நல்லா சொல்லுங்க, இது திருவிழா போல தானே இருக்கு. எல்லாம் சொல்லுங்க, திருவிழா போல தான் இருக்கு. அடுத்து அடுத்து நம்மளுக்கு சித்திரை மாசம் திருவிழா வரும், வைகாசி மாசம் திருவிழா வரும். ஆனா இன்னைக்கும் இரண்டும் சேர்ந்த ஒரு திருவிழா இந்த பள்ளியில நடக்குது, இந்த பள்ளியில நடக்குது. இதுக்கு முன் காரணம் நம்ம தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் எல்லாருமே தான். ரெண்டு நாளா கஷ்டப்படுறாரு. நான் ராஜா சார் கிட்ட எச்எம் கிட்ட விட்டுட்டேன். ஆனா ஒரே ஒரு கிஃப்ட் வாதிரை நான் ஒரே ஒரு பேர் தான் சொன்னேன், இது மாதிரி என்னோட குரு இருக்காரு, அவருக்கு எதனா ஒண்ணு செய்யணும். என்ன ஒன்பதரை மணி வரைக்கும் போன் பண்றாரு, சார் என்ன சார் வாங்கின அவருக்கு, என்ன சார் வாங்கினேன்னு. சார் நம்மளுக்கு என்ன கொடுக்குறோமோ அதே மாதிரி அவருக்கு கொடுத்துடலாமே, அவர் எதுவும் நினைக்க மாட்டாரு சார், அவர் போட்டோ கேளுங்க என்னாரு. சார் கண்டிப்பா அவர் விரும்ப மாட்டாரு. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஐயா உங்க போட்டோ அனுப்புங்கண்ணா. எதுக்கு சொல்லுப்பான்னாரு. ஐயா வேணும், உங்க போட்டோ இருந்தால் ஒரு கிஃப்ட் தரலாம்னு. அதெல்லாம் வேணான்னாரு. நான் உடனே சொன்னேன், கரெக்டாக நானும் அதை தான் நினச்சேன்றார் ராஜா சார். இருந்தாலும் அவர் கல்வி மேலையும், இப்போது என் தம்பி சொன்னான், கல்வி மேலையும் வாய்ப்பாடு இதெல்லாம் வந்து ரொம்ப உணர்வு கொண்டவர் ஆசிரியர். அதனால திருக்கு திருவள்ளுவரோ இல்லை பாரதியாரோ எதுனா உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கிடுங்க சார், அதை கண்டிப்பாக அவர் ஏற்றுக்குவார் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஏன்னா வாய்ப்பாடு வந்து சொல்ல மறுநாள் சொல்லணும்னா நாங்கள் ஓடி பதங்கிக்குவோம். இங்கே பணமட்டை சீவி வச்சிருப்பாங்க. வாய்ப்பாடு நாளைக்கு சொல்லலை, அவன் அவனுக்கு அடி விழணும், நாங்கள் போய் பதங்கிக்குவோம். வீட்டில் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஸ்கூல் போயிட்டோம், கரெக்டாக நாலரை மணிக்கு அந்த டைமில் வீட்டுக்கு போயிடும். இதுதான் உண்மை. இந்த கணக்கும் ஒரு ஒரு பள்ளியில் நடக்கிற விஷயத்துக்கும் இந்த மரமோ மற்றதோ அதே மாதிரி இந்த ஸ்கூலில் என்ன ஒன்று செய்யணாலும் சரி, அப்போ இருக்கிற தலைமை ஆசிரியர் இப்போ இருக்கிற தலைமை ஆசிரியர் அப்போ இருந்திருந்தாங்கன்னா இன்னும் கண்டிப்பாக அவருக்கு ஒரு ஹெல்ப்பாக இருந்திருக்கான். ஆனால் அவர் ஒரே ஒரு மனிதர், அவர் ஒரே ஒரு கடவுளால் உருவாக்கப்பட்டது. இந்த பள்ளியில் நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உருவாக்கினார். யார் வந்து சொன்னாலும் கோபமும் இல்லை, வேகமும் இல்லை, வேகம் இல்லாமல் ஒவ்வொரு வேலையும் துணிச்சலாக செஞ்சவர். அதற்குத்தான் மாதா பிதா குருன்னு என்று சொன்னார்கள். அதனால தான் இந்த குருவை நாங்கள் பதவி ஏற்கும் போதும் சரி, அது குருவாக தான் நினைச்சு நான் நைட்டு கூட போயிட்டு அவர் அழைப்பு கொடுத்தேன். ஒன்றும் சொல்லலை, வரம் புண்ணிக்கிட்டு போயிட்டு அவ்வளோதான். பேர் சொல்ல மாட்டார், எப்போனா ஒரு டைம் தான் சொல்கிறேன், வரம்பா என்னவார். ஏன்னா நம்ம கடவுள் யாராக இருந்தாலும் நம்ம உருவாக்கப்பட்டவன் பெற்றோராக இருக்கட்டும் ஆசிரியராக இருக்கட்டும், அவர்கள் எல்லாருமே கடவுள். இந்த கடவுள் ஒவ்வொரு பிள்ளைங்களும் சரி தேர்ச்சி பெறணும், எந்த விஷயத்துக்கும் தேர்ச்சி பெறணும். தமிழ் இந்த உலகத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கட்டும், நம் மொழி தமிழ் தான், தமிழ் தான், தமிழ் தான் நம்மளுக்கு கடவுள். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே முன்னோர்கள் இருக்கிற நம்ம முன்னோர்கள் நேசித்த மொழி தான் தமிழ். அந்த தமிழை என்னைக்குமே நம்ம வணங்கணும். ஏன்னா அன்னை மொழி காப்போம், மற்ற மொழியை கற்போம். அன்னை, தாய், தமிழ் எல்லாமே ஒண்ணுதான். கை தட்டுங்க. தாய், தமிழ் எல்லாமே ஒண்ணுதான். அதுதான் அன்னை மொழி காப்போம், மற்ற மொழியை கற்போம். இதனால இன்னும் நிகழ்ச்சிகள்லாம் நிறைய இருக்குது. இன்னும் பேசணும்னா நிறைய பேசலாம் பிள்ளைங்களை பற்றி. நிகழ்ச்சியெல்லாம் நல்லா இருக்குது. எனக்கு வாய்ப்பளித்த நான் நேசிக்கும் என் மக்களோட சார்பாகவும் என்னோட இளைஞர்கள் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, வாழ்வது நாம இருப்பினும் விழுவது தமிழாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக சிறப்புரையாற்றி நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நம் கணித ஆசிரியர் அவர்களுக்கும் சிறப்பு மரியாதை செய்து மேடையை அதிர வைத்த நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த.